ஒன்டாரியோவின் மேற்கு எட்மண்டனில் உள்ள எட்ஜ்மாண்ட் பகுதியில் தனது பேரனுடன் சாலையில் கடக்க முற்பட்ட 65 வயது பாட்டி உயிரிழந்துள்ளார். ஃபோர்ட் F350 லாரியில் மோதிய குறித்த பெண் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து போக்குவரத்து பாதுகாப்பை மேம்படுத்த வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அந்த பகுதியில் வேகம் மற்றும் பாதுகாப்பற்ற வாகனம் ஓட்டுதல் குறித்து நகரத்தை பலமுறை எச்சரித்துள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர். எதுவும் மாறாவிட்டால் இதுபோன்ற ஒரு சோகம் நடக்கும் என்று மக்கள் கணித்ததாக அங்குள்ள குடியிருப்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். தவறான பாதைகளில் கனரக லொரிகளை செலுத்துவது மற்றும் நிறுத்த அடையாளங்களில் ஓட்டுநர்கள் நிறுத்தாதது அந்த பகுதியில் நிலவும் பொதுவான பிரச்சினை என போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக 2024ஆம் ஆண்டின் சந்திப்பில் புதிய நடைபாதை அடையாளங்கள் ஏற்கனவே பொருத்தப்பட்டதாக நகர அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இப்போது போலீஸ் விசாரணைக்கு பிறகு முழு பாதுகாப்பு மதிப்பாய்வு செய்யப்படும். இந்த நிலையில் நிறுத்த அறிகுறிகளில் முழுமையாக வாகனத்தை நிறுத்தி மணிக்கு 40 கிலோமீட்டர் வேக வரம்பை கடைபிடிக்குமாறு போலீசார் ஓட்டுநர்களுக்கு நினைவூட்டுகின்றனர்.